அண்ணே, கூப்பிட்டீங்களா? ஏதோ வேலை இருக்குன்னு.
ஆ, அது ஒண்ணும் இல்ல கார்த்திகேயன், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலான்னு. அது எப்படி சொல்றதுன்னா, என்ன மன்னிச்சிரு கார்த்திகேயன்.
ஏக்கா ஏக்கா, புது பணக்காரர்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நம்ம கார்த்திகேயனை கவர்மெண்ட் மாப்பிள்ள அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆமாக்கா.
சீக்கிரம் புறப்படு, போலாம். நீ சொன்ன மாதிரி நமக்கு இந்த ஊரே வேண்டாம், ஏதாவது ஊர்ல போய் பொழைச்சிக்கலாம். இங்க பாரு பணம். இனிமே நீ எதுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? இந்த பணத்தை வச்சு எங்காவது வெளியூர்ல போய் வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலாம். நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி நம்ம குழந்தைகளை கஷ்டப்பட வேண்டாம். அவங்களாவது நல்லபடியா அமோகமா வளர்க்கலாம். சீக்கிரம் புறப்பட்டு போலாம்.
ஏது இந்த பணம்?
பணம் வந்து நான் ஊரை விட்டு போறதா எங்க முதலாளிகிட்ட சொன்னேன். இவ்வளவு நாள் விசுவாசமா வேலை பார்த்ததுக்கு இந்த பணத்தை வச்சுக்கிடான்னு அவர் தான் கொடுத்தாரு.
இந்த பணத்தை அவர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு என்ன பாவத்தை செஞ்சீங்க சொல்லுங்க?
நீ கேக்குறத பார்த்தா ஏதோ சந்தேகப்பட்டு கேக்குற மாதிரில இருக்க. சத்தியமா இது எங்க முதலாளி கொடுத்த பணம் தாமா?
ஆமா, அவர் கொடுத்த பணம் தான். அந்த கையாலாகாதவன் கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு அநியாயமா கார்த்திகேயனை கொன்னுட்டியா பாவி. அந்த பாவத்துக்கு கிடைச்ச சம்பளம் தானேயா இது? அடியாளா வேலை செஞ்சுட்டு இருந்த உன்னை மனுஷனா மாத்திட்டா மாலையை மாத்திக்கிட்டே நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பிறவி குணத்தை மாத்தவே முடியாது நிரூபிச்சிட்டியா. அந்த அப்பாவி பையனோட ஆயுசு மேலேயே நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். காசுக்காக எதையும் செய்ய துணிஞ்ச உன்னை நம்பியா நான் கழுத்தை நீட்டினேன். என்னைய கொன்னுடு.
என்ன மன்னிச்சிருமா, நீ நினைக்கிற மாதிரி நான் கல் மனசுக்காரன் இல்ல. கார்த்திகேயன் சாகல. ஆமாம்மா, நான் ஒத்துக்கலன்னா அதே பணத்துக்கு ஆசைப்பட்டு வேற யாராவது கார்த்திகேயனை நிச்சயமா கொலை பண்ணிருப்பாங்க. ஆனா நான் அவனை கொலை பண்ணல. நாளைக்கு நடக்க போற கல்யாணத்தை கார்த்திகேயன் தடுக்க கூடாது, அதுக்காக அவனையே கொலை பண்ணணும்னு ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்கேன். அதுவும் நீ இந்த ஊரை விட்டு போகணும்னு ஆசைப்பட்டி அந்த ஆசையை நிறைவேற்றுன்றதுக்காகத்தான். வெக்கத்தை விட்டு சொல்றேம்மா, நான் எப்படிமா உன் சம்பளத்துல உட்கார்ந்து சாப்பிட முடியும்? எனக்குன்னு சொந்தமா ஒரு தொழில் வேணும். அதுக்காக தான் இந்த தப்பா பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருமா.
யோ, உண்மையை சொல்லியா? ஊர்வாய மூடுறதுக்காக உருவானது தானே நம்ம சொந்தம். அதை காப்பாத்திக்கிறதுக்கே உனக்கு இவ்வளவு துணிச்சலும் வேகமும் இருந்துச்சுன்னா அவ உயிரை கொடுத்து உறவை தேடிக்கிட்டவ அவ, அதுக்கு எவ்வளவு வீரியம் இருக்கும். சாவ கிட்ட போய் சந்திச்சுட்டு வந்ததா அவ காதலனையே சந்திச்சிருக்கா. அந்த சின்னஞ்சிறுசுங்க சமாதி மேலதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னா அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாயா, அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். போயிடியா, போயிடு.
ரொம்ப நல்லா இருக்குமா. ஊர்வாய முறதுக்காக கட்டின தாலின்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டு, ஆனா அன்னைக்கு என் உயிர் துடிச்சனாலதான் நான் அந்த முடிவெடுத்துன்னு உனக்கு கூட தெரியாம போச்சு. வெளியே போன்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போறேம்மா, போறேன். ஆனா ஒண்ணு, விடியறதுக்குள்ள அந்த ரெண்டு சின்ன சிறுசுகளை ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு இந்த உலகத்தை விட்டே போறேன்.
டேய் கார்த்திகேயா, நீ போய் கல்யாணத்துக்கு ரெடி ஆகுடா.
அண்ணே, அண்ணே, இந்த அயோக்கியை சாகடிக்கப்பட வேண்டியவன் தான். அயோக்கியன்னு தான் சாகடிச்சிங்கன்னு சர்க்கார் உங்களுக்கு என்ன தங்க மடலா கொடுக்க போகுது? அநியாயமா உங்களை தூக்குல போட்டுருவாங்கண்ணே. வீணா உங்க வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்கண்ணே. என்னடா கட்டுன பொண்டாட்டிய கொன்னவனுக்காக கண்ணீர் விடுறானேன்னு பாக்குறீங்களா? இவனுக்கு என் கையால தான் கொல்லி வைக்கணும். அண்ணே, உங்களுக்குன்னு ஒரு ஜீவன் காத்துக்கிட்டு இருக்கு, எனக்குன்னு யாரு இருக்காண்ணே? இவனை கொன்னுட்டு அவ போன இடத்துக்கு நான் போய் சேர்ந்துறேன்னே.
அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சுல, அப்புறம் ஆளாளுக்கு மூஞ்ச பார்த்து நிக்கிறீங்க.
ஆ போங்க, போய் பெரியவங்க கால் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
போங்க.
ம் ஏண்டா நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரே வேலைங்க, ஏன் மிச்சம் முடிக்கிறானுங்களாக்கு? டே, நீ ஒரு அயோக்கியனை மோசமானவனை கொலை பண்ண, உன்னையும் உடனே பிடிச்சிட்டானுங்கடா. நான் யாரை கொலை பண்ண தெரியுமா? தெரியுமா உனக்கு? அவன் உண்மையிலேயே நல்லவன், யோக்கியன். கொலை பண்ணி பதினஞ்சு வருஷமாச்சு, இப்ப பிடிச்சி காரிக்காரன் ஆயிட்டானுங்க. சரி விடு, நான் ஆண்டு அனுபவிச்சிட்டேன். என் பொண்ணுக்கு வேற கல்யாணம் ஆகி போச்சு, இன்னும் கிளிக்கவா போறேன். அப்பவே பிடிச்சிருந்தானுங்கன்னு வையே, உள்ள களிதான் கஞ்சி தான். இப்ப ஜெயிலுக்குள்ள நெல்லஞ்சோறு போறானுங்களாமா. மாப்பிள, இத்தனை நாளா உன்னை நான் அனுப்பிச்சிட்டு இருந்தேன், இப்ப எல்லாரும் சேர்ந்து என்னை அனுப்பிச்சிட்டீங்க. நல்லது கவர்மெண்ட் மாப்பிள.
வேண்டாங்க, இவ்வளவு நாள் வரைக்கும் தான் நான் கவர்மெண்ட் மாப்பிள்ள, இன்னிலிருந்து நான் கஸ்தூரி மாப்பிள்ள. பாருங்க.